இருக்கைகள் சம்பந்தமாக அது சம்பந்தமாக தெளிவுபடுத்திக்கணும் இல்லை அதுக்கப்புறம் இருக்கு பிரசிடென்ஸ் சொல்கிறது ஒரு இருக்குது சேக்குறோண்டிருக்கு அந்த அரசு அதிகாரிகளுடைய தரம் உதாரணத்துக்கு ஜனாதிபதி அதுக்கடுத்து அதுக்குறவே பாராளுமன்ற சபாநாயகர் அப்படி இருக்குது அப்போ ஒரு மீட்டிங் ஒன்றை அந்த ஓடரில் தான் இருக்கிற போது இருக்கவன் அதில் பதிமூன்றாவது ஜனாதிபதி அவை எல்லாம் போய் முத்தனி மல்லிவெல்லாம் போய் அது பிறகு பதிமூன்றாவதாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைக்கணும் முப்பதாவது தான் திணைக்கள தலை தலைவர்கள் வைக்கணும் இப்போ நீங்கள் வேறு எந்த டிஸ்ட்ரிக் எடுத்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ம மட்டக்களப்பு மென்னர் பவுனி எல்லாம் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏஜிஎன்ஜிஏட எல்லாருடன் சேர்ந்து மேலும் மேல் வரச் செயலாம் கீழ் வரச் தான் மற்ற அந்த ஓடல தான் பண்ணிக்கிறார் இங்கே எங்களுடைய பிரதீபனுடைய வேலை என்னென்றால் அவர் தானோட செயலாளர் அடிப்படையில் போய் மேலே இருந்தது வந்து நாங்கள் அவரை பார்த்தா ஐயா ஆண்டு கதை கவர்மெண்ட் தான் ஓண்டிருக்கு அது வந்து அவரை தெரியணும் அவர் எஸ்எப் கிரேட் ஒன்னோ சீரோவோ எனக்கு தெரியாது நார்மலாகவே நானும் பவன்தர எஸ்எட் வந்து எஸ்எல் கிரேட் த்ரீ நானும் ஒரு எஸ்எப் கிரேட் டூ அவர் எஸ்எல்பி பண்ணிருக்காங்கிறதே எனக்கு டாகும் பன்னால் சீராகனு தெரியாது அதோடு எங்களோட அமைச்சர் சந்திரத்தக பாராளுமன்றத்தில் மக்களால் சரி செய்யப்பட்ட பிரதிநிதியும் இல்லை அவர் ஒரு தேசிய பண்டிகையில் இருக்குது ஏஜிஏன்றது கவர்மெண்ட்டு ஒரு ஏஜிஏ இல்லை கவர்னர்ன்றது கவர்மெண்ட்டே ஒரு அப்ப அப்போ அவர் மூன்று பேரும் இருந்து கொண்டு கீழே எங்களை கொண்டே முப்பதாவது இருக்கிறல்ல ஓர்டரில் கொண்டே எப்படியெல்லாம் இப்போ ஒரு டிக்னிட்டின்ற இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இப்போ நாங்கள் எங்களுக்கு அதெல்லாம் எல்லாம் தேவையில்லை கதை தேவைப்பட்டு ஜனாதிபதி போய் தொடர்ச்சி பேரை செய்ய இருக்கிறார் அப்போ அதில் ஓர்டரில் இருந்து அதில் முப்பதாவது முப்பது முப்பது ஒன்றுக்கு வரை தான் உறுப்பினர்கள் வருகணும் இப்போ ஒரு திணக்கல தலைவர்கள் அதுக்கு முதல் வருகணும் அப்போ அந்த ஆர்டர் ஒன்றும் பார்க்காம பிரிபென் மட்டும் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் மட்டும் தான் அது என்னட்டா எனக்கு விரும்பின மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டை செய்து கொடுத்து அதுக்காண்ட ஒரு பிரசிடன்ஸ் ஒன்று இருக்கின்ற அது மற்ற டிஸ்ட்ரிக்டில் அப்படி செய்கிறேன் இப்போ இப்போதான் வேறு இவ்வளோ கால காலமாக அப்படி தான் செய்கிற மாட்டி செய்யலை தான் காலங்காலமாக நான் கையால் தான் கூத்துற மட்டும் இப்போ கையால் கூத்துறது தண்ணே வேறு செய்ய கொண்டே போய் மில்லு தானே கொடுக்குறோமா அப்போ அதில் விளங்கிக்கொள்ளணும் நினைக்கிறேன் அது அடுத்த முறை நினைக்கிறேன் அதைப்படுத்து அவர் மேலே தான் மேலே நினைச்சு விட்டுருக்க என்ற அமர்விலே புதிதாக பதவியேற்ற என்ன லோக்கல் எலெக்ஷனில் வந்தவர்கள் எல்லாரும் பங்கேற்றார்கள் புதிதாக தவிசாளர்கள் பிரதேச உறுப்பினர்கள் எல்லாம் பங்கேற்றார்கள் அந்த அப்போ அந்த அமர்விலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பிரதேச தவிசாளர்களுக்கும் இதற்கான சில கருத்து முரண்பாடுகள் ஒரே ஒரு அவர்கள் கேட்டால் இந்த குறைப்பட அழுதி ஏனென்றால் அங்கே இன்றைக்கு வழிக்கிட்டு வந்து கேகேஸில் இருந்தோண்டு ஜாழ்ப்பாணம் வரைக்கெல்லாம் போய் பேர் இன்றைக்கு போய் பேரும்போது இந்த இப்போ உப்பு அடியில் அதுக்கப்புறம் இங்கே வர அந்த வைரோவில் அடியில் அதுக்கப்புறம் அந்த பொக்ஸ் ஹோட்டலுக்கு முன்னால் மெயின் ரோட்டில் உப்பு உப்பு கிடக்கு அப்போ நாங்கள் இங்கே வந்திருந்தோண்டு அந்த வீதி அபிவிருத்தி இங்கே வந்து கிராமிய வீதிக்கு தங்கள்ட்ட பெர்மிஷன் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விளங்குமராக ஜீவனாக்கள் போய் லொரியில நின்று படம் போடின்னா தாங்களை தெரியாமல் வேலைய ஆரம்பிங்கன்னு சொல்லி கதைக்கிற ஆக்கள் முதல்ல தங்களோட டியூட்டியே செய்யணும் எங்கள்ட்ட கபிலன் பி பாராளுமன்ற உறுப்பினர் கபிலன் வந்து அண்மையில் சொல்லியிருக்கிறார் மாநகர சபையில் ஊழல் இருக்கு அப்ப நீங்க முதல்ல உங்களை யாழ்ப்பாணம் தான் இலங்கையிலேயே குப்பையான மாவட்டம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முள்ளதீவு வவுனியா மென்னர் இந்த அஞ்சுக்கும் போங்க அதை விட்டுட்டு ஒரு டிஸ்ட்ரிக்டும் போங்க இப்ப என்ன வித்தியாசம் தெரியுது அப்ப தவிசாளர் சும்மா வந்து அரசியல் கட்சியில் இருந்தவனோட நானூற்றி ஐம்பது வாக்குல வந்து போட்டு இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள்ல வந்தவனோட அதை கூடாது சரி தான் நானூற்றம்பது வாக்கு முந்நூற்றம்பது வாக்களை வச்சிருக்கிறார்கள் தங்கடைய லிமிட் எங்குன்றதை கொள்ளும் நான் என்ன கேட்டு இந்த குப்பை ராசா உப்பு அலி இந்த குப்பை அலி ரீதியெல்லாம் இல்லை அதுக்கு தான் நம்மளை சண்டையும் வந்து வந்து கர்த்திக்குள்ளாரி எனக்கு பிணக்கு பாலிமன் பிடிவில் ஜாக்டில் பாலிமன் கொண்டு போயே ஆனால் நாங்கள் நாய்களுக்கும் பூனைகளுக்கும் பய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை முதல்ல தோசைக்கு வேணும் அவன் கேட்கறது குப்பை அள்ளையிலேருந்து தானே கேட்குறேன் நான் வேண்டிய வேறு ஏதாவது கேட்டு நானும் ட்ரிப்பராசம் இந்த குப்பையாக அல்லீங்க போய் பாருங்க இந்த இப்போ ஓட்டு இந்த அன்னசி தரலை இன்னும் இது எல்லாத்தையும் போய் பாருங்க எப்படி கிடக்குன்னு சொல்லி இந்த ஓட்டுமடம் பக்கமும் ரோட்டில் போகலுமா இந்த பழைய மனோராதிகாரர்கள் பக்கத்தில் அந்த ரோட்டில் ஃபுல்லாகவே குப்பை இருக்குது இப்போ எப்போ கீழே போகிறீங்களா இங்கே பஸ் ஸ்டாண்டு போய் பாருங்க கண்டி பஸ் ஸ்டாண்டையும் கழுத்துரை பஸ் ஸ்டாண்டே கோல் பஸ் ஸ்டாண்டையும் கொழும்பு பஸ் ஸ்டாண்டையும் ஜால்பான பஸ் ஸ்டாண்டையும் பேரு எப்படி இருக்குங்க ஜால்பாணத்தில் இருக்கிற ஒரு பப்ளிக் டோகி டைகே தெ ஐம்பது அது கூட செய்யலாம இருந்தாலும் நாங்கள் ஒன்றும் அப்படிதான் முக்கியமான கேள்வி என்றால் தெளிப்படை ஆதார வைத்தியம் சம்பந்தமாக பல கேள்விகளை நீங்கள் தொடுத்திருந்தீர்கள் நாங்கள் எங்களுடைய பார்வைக்கு அது எப்படியாக இருக்குதுன்னு என்று சொன்னால் அரசாங்கம் அவருடைய ஊழலுக்கு துணை போகிறதா நான் அது சம்பந்தமாக சிஐடியில் வழக்கு போட்டிருக்கேன் பழக்கப்போடைய அந்த புத்தகங்கள் புத்தகம் அதாவது வந்து செல்லிப்பாளர் வைத்தியசாலையில் கேன்சர்ல தனிப்பட்ட வைத்தியர் ஒருவர் கணக்கு சேர்த்து அந்த வைத்தியசாலையில் பொதுமக்கள்கிட்ட நிதியை வேண்டியதாக அந்த புத்தகம் பேங்க் புத்தகம் எம்எஸ் இருக்கு எம்எஸ் அந்த புத்தகத்தை எனக்கு தரார் இல்லை அப்ப அது குறித்து ரெண்டு கொமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கொமிட்டி கூட இன்ற வரைக்கும் அந்த பேங்க் புத்தகத்தை கையில் வேண்டியது வேண்டாமே செக்ரட்டரி சொல்கிறோம் நாங்கள் இன்கொயரி செய்து கொண்டிருக்கோம் இன்கொயரி செய்திருக்கோம் அப்போ ஒரு பேங்க் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒரு பப்ளிக் சர்வன் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வெளிநாட்டு காக்கிறது காசுகளில் என்னமோ பப்ளிக் சர்வெண்டாக வேண்டினதே நூறு வித குற்றம் அங்கேயே ஊழல் ஸ்டார்ட் பண்ணுது அதை பிடிக்க இல்லாமல் என்னுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் நீ இதை இங்கே கதைக்காதையும் காதையும் இங்கே கதைக்கு ரெண்டு அதை பிறகு பார்த்திங்கன்னா எங்களோடய ஜிஏட கதை ஓனவரை சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றே ஆண்டு வந்த கெசட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் பறி அதான் அதான் பேசுனா நான் கார்டெலாம் பே காட்டக்கூடாது கூடாது சரிதானே ஒரு ஒரு லிமிட் ஒன்று இருக்குது இப்போ ஈயே மற்றவன் ஊரில் இருக்கிறவனை பே காட்டுற மாதிரி எங்களை பே காட்டக்கூடாது இப்போ ஒரு கெசெட் ஒன்று வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணில்லை என்றால் அது மற்றகளுக்கு விளங்காத கெசட்டி எங்களுக்கு அது அக்குவர் ஆணிவர் அதுக்கு அதை கெசட்டை ஃபோம் பண்ணுறதுக்கு கை வைக்கிறதே நாங்கள் தான் அப்போ ஒரு கெசட்டை சும்மா பேக்கூடாது நாங்கள் என்னது இன்னும் பாதிநியத்தை வந்து கிளீன் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு போய் பாருங்க வந்து ஆஞ்சநேயர் முன்னால் முன்னாலியர் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால பேருக்கோ ரோட்டில் வந்து இந்த தீவங்கள் ரெண்டு பக்கம் பாருங்க முள்ளு விடவுமே கிடக்கிறது தண்ணி பாதி இந்த வரைக்கும் கெசட்டில் தெளிவாக சொல்லியிருக்கு பாதினியை விட்டால் அந்த காணி உரிமையாளர்களுக்கு வழக்கு போடுது இந்த வழக்கம் போட்டுருக்கணுமா சும்மா நித்திரம் உள்ள வேண்டியது டிசிசி மீட்டிங் வரைக்கும் வரைக்கும் உனதாக கேட்பாண்டு எடுத்துக்கொண்டு ஓடியாது இப்போ கேள்வி கேட்டாலும் ஒரு பிரஜினியா கடைக்கு அது அமைச்சருக்கு பிரஜினியாகடக்கு இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிரதி எங்கண்டே இளங்குமரன் ரஜீவன் எல்லாருமே கேட்குறதுக்கு ஆயிரம் கேள்விகளோடு வந்தது அமைச்சர் வந்து அங்கே ஜிஏயையும் பாதுகாத்துக்கொண்டு அங்கே இருக்கிற ஸ்டாஃபையும் பாதுகாத்துக்கொண்டு ஜிஏ அதுக்குள்ளே ஸ்டாஃப் இருக்குது இன்றைக்கு பெரிய பிரஜனை வைக்கிறது இந்த டிஎஸ்மார்க்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குது அமைச்சர் அதுக்கு வந்து ஒரு பயிலை சொல்லணும் இப்போ விட்டு டிஎஸ்மார் எனக்கு இன்றை வரைக்கும் சொல்லிவிட்டிங்கன்னா தங்களுக்கு பேர்சனலாக ரிவென்ஸ் ரிவெஞ்ச் பட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் இளங்குமரன் பேரோடையே சொல்லிட்டு தன் இடத்துல இருக்கிற டிஎஸ் அங்கே விட்டாச்சு இங்கே விட்டாச்சு தாவிச்சு நான் ஒருத்தரைய நான் ஒரு நானும் ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கேட்க போகிறது இல்லை ஆனால் எட்டு டிஎஸ்மார் சொல்லி போட்டோன்னா ஜிஎஸ் எனக்கு விரும்பின மாதிரி ட்ரான்ஸ் கொடுக்குறாங்க அப்போ இவர் இவருக்கு விரும்பின மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறது ஒன்றும் ஸ்ரீனற்கத்தில் இல்லை தானே இவருக்கின்ற ஒரு சர்க்குலர் ஒன்று இருக்குது அதைத்தான் நான் கே நான் இங்கே எப்படி இந்த ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருந்தேன் அதுக்கு தான் அந்த கேன்சல் பண்ணுறேன் கொமிட்டி ஃபோம் பண்ண பண்ணுறேன் அப்போ இதுகளை கரெக்டாக பிரச்சனையாக கிடையாது இதில் ஸ்ரீதரன் மாதிரியோ கயந்திரமார் கொண்டம்பளம் மாதிரியோ வந்து பேதனையும் வளையும் குடிச்சிட்டு போகிறாயிருந்தா எனக்கு அது ஏலாம் இப்போ ஸ்ரீதரன் ஐயா சொல்லியிருக்கார் இந்த சுதேச வைத்தியர்கள் வந்து அதாவது வந்து இந்த யுனானி டாக்டர்ஸ் ஆயுர்வேத டாக்டர் நீங்கள் டாக்டருக்கு படிச்சிருந்தீங்க நீங்கள் போய் டீச்சிங்காக படிச்சிருந்தீங்கன்னா டீச்சராக போயிருக்கலாம் நாங்கள் அவங்களால் மூவாயிரம் நாலாம் பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க அது தான் அந்த கஷ்டம் தெரியும் அப்போ வைத்தியசாலையில டெவலப் பண்ணி அவங்க வேலைக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுக்குறதுக்கு அரசு அரசியல் அரசியல்வாதிகளுக்கு மண்டிகளை சிறப்பு இல்லை வர வேண்டியது இருக்கிறத தின்ன வேண்டியது அங்கே அவங்க வாசிக்கிறது கொண்டு இருக்கிறது போக வேண்டியது அதுபோல் கயந்திரமேர் போனோம்லன்னு சொல்கிற அந்த வைத்திய தெளிவாள வைத்தியசாலைய வைத்திய அதிகாரிட்டு விஷயமாக இன்கொயரியே நடக்கிறது இன்கொயரி நடக்கல இன்கொயரி நடந்த வழியால் விஷயம் தானே இந்த இந்த இன்கொரி எங்களுக்கு தெரியும் தானே நாங்கள் உதே உதே இந்த வர்றது வாயில் இந்த ஆணியில் இருந்து தான் பாலிமெண்ட் போடணாங்க அப்போ எங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி வந்து இப்போ இன்கொயரி செய்வீங்க கதைச்சி பேசி பாலிமெண்ட்டில் நடக்கிற இன்கொரியே பயங்கர மோசமாக நடக்குது இங்கே தெரியும் தானே அப்போ அந்த பேங்க் புத்தகம் இருக்குண்டா அந்த பேங்க் புத்தகத்தை பப்ளிஷ் பண்ணி சிஐடி கொடுத்துருக்கா நாங்கள் சிஐடியில் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கோம் அதில் ஒரு தேங்காய் அலுவயர் ரூபா எனக்கு இதுவேற போட்டிருக்கேன்

ஒருத்தருக்கு நெஞ்சு தான் நீ புள்ள நீ என்ன பண்ணி என்னோடய ஆயுதங்கள் நான் எந்த பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி விமர்சிக்கப்பட்ருக்கார் எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு குட்டி முறிஞ்சு நீங்கள் தனியாக மூன்று டிக்டோ போட்டு குளர்றீங்க இப்போ நான் நெஞ்சு நெஞ்சினோட சொல்லி கொண்டு புலர்றதை குளற கூடாது சார் இந்த நான் எப்படின்றது எனக்கு தெரியும் நான் ஒன்றும் மகாத்மா காந்தியோ அல்லது வந்து கடவுளோ இல்லை தானே எனக்கு தெரியும் நான் என்ன செய்யறேன்னு இப்போ கேள்வி உண்ட கேட்டால் ஒரு இங்கே இது தங்க கேட்குறீங்க அதை தங்க இருக்கிறீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் கொண்டு கொடுக்க வேண்டிய நான் பிள்ளைவடியில் இந்த பேர் கேள்வியே கேட்க கூடாது நெஞ்சு நோவுதுண்டா கேள்வியே கூடாது தெளிப்பாள ஆதார வைத்திய நேர சொல்றேன் தெளிப்பாள ஆதார வைத்தியசாலையின் பேங்க் புத்தகத்தை கஸ்டடியில் எடுக்க வேண்டியது கேதீஸ்வரன் டாக்டர் கேதீஸ்வரன் இன்ட வரைக்கும் அதை கஸ்டடியில் எடுக்கல செக்ரட்டரி செக்ரட்டரிய அந்த புத்தகத்த இதை கஸ்டடியில் எடுக்கல ஏன் ஏன் எடுத்து அந்த டாக்டருக்கு எதிராக என்கொயரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலே நம்ம காசு சேர்த்ததுக்கு அப்போ இங்கே போகுது இது முடியப்போகு கேட்டால் அதுக்கு அமைச்சர் சாப்பிடுவோம் யாழ்ப்பாணத்தை கட்டின சரியான கஷ்டம் ஆனால் அதே மாதிரி தான் நாங்கள் என்ன ஒரு கரோம் அன்றைக்கு ஆரியகுளம்ன்றது எங்களுடைய பாரம்பரிய சொத்து ஒரு மரபு மரபு சார்ந்தர் சொத்து இன்று நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கம் அதை கைவிட்டு கைவிட்டிருக்கிறாங்க தலைப்போக்கில் இருந்தவங்கள் கொஞ்சம் திறமாக வேறு இடத்துலேருந்துட்டு பண்ணை வந்து கலெக்ட் பண்ணி அதை நல்லா நீட்டாக செய்து கொண்டிருப்பாங்க தற்போது புதுசாக வந்து சபையினரும் நடப்பாண்டு இருக்கிற அரசாங்கமும் ஏன் வேடிக்கை கொண்டிருக்கிறது அந்த இடத்தாலே தொருநாட்டம் பேசுறதுல கூட வீடியோ பார்த்துன்னா அதுல ஊழல் இருக்கின்ற எல்லாம் கைச்சிருக்காருங்க மணிவன் என்ன சொல்லி இருக்கிறார் ஊழல் இருக்கு அது என்ன சொல்லிருக்காரு இல்லைன்னா உடலாளரால் சாட்டி கொண்டு இருக்கிறவர்கள் யாரும் இன்ற வரைக்கும் ஊழல் பாதிக்க பிடிச்சதே இல்ல ஊழல்வாதியை பிடி என்று சொன்னாலும் கிடைக்க மாட்டாங்க உங்க ஆரியோளம் முந்தி ஒரு கடல்கள் இதில் நாங்கள் சிலவரோட சதைக்கும் போது இது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்களிடம் இதை கொண்டு போங்கள் அங்கே அங்கு சென்றால் இதுக்கான சரியான தீர்வு கிடைக்கும் என்று கூறுகிறேன் நான் அதே அடுத்த மாணசபையில் இதில் கேட்குறேன் இந்த மான அடுத்த முறை டிசிசி மீட்டிங்கில் கேட்குறோம் அந்த ஆரியோளத்துக்கு மொத்தமாக ஒதுக்கப்பட்டது தனியார் வந்து இருபது விதமான நிதி அது ஒதுக்கி இருக்குதா அது எங்கே போன டைப் எங்கே டைப் எல்லாருமே சொல்கிறேன் என்றால் நாங்கள் ஊழல் இல்லை ஊழல் இல்லை ஊழல் இல்லை ஊழல் என்ன நீங்க என்ன ஓடி போய் வழக்கு போடுறீங்க நான் கேருக்கு யாருக்காவது போய் வழக்கு போட்டுருக்கேன்ண்ணா இங்கே என்ன நானே களைவெடுத்து நாங்கள் வெளிநாட்டு காசு அடிச்சுனாடே என்னதான் நீங்கள் சொன்னாலும் நான் வாயை வாய இருக்கேன் வழக்கு போட்டு ப்ரூவ் பண்ணுவேன் நானே சொல்கிறேன் நானே எனக்கு ஒரு லட்சக்கணக்கான காசு வந்தது எலெக்ஷனில் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன் நான் வேண்டே இல்லை என்று இன்றைக்கும் போ ஒரு போஸ்ட் இருந்தா நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பேங்க்ல சேரும் இப்போ ஐடென்டி நம்பரோட எல்லாமே போட்டிருக்கேன் நான் போய் தேடிப்படி இங்கே ராசா இப்போ ஏன் குத்தி போட்டுறீங்க ஆரியோடத்தில் பெரிய பெரிய ஊழல் ஆரியோடத்தில் போனமுறை மலையோட இருந்த போட் நல்லூர் அடியில் போய் நின்று உங்களுக்கு உங்களை உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன் நல்லபடி ப்ரொஸ்டீட்டில் போய் நின்றது அதில் தியாய் அக்கஜகமாக காசு கொடுத்துருக்கான்னு கேள்விப்பட்டேன் கோவுங்க சென்டா குடிச்சு தான் கொடுக்குறேன் அப்படியான வாரம் ஒன்றை புதுநிலத்தை வந்து நாங்கள் ஜூஸ் பண்ணுறதும் இல்லை அப்படியான வார எக்ஸ்பர்ட்ஸில் ஜூஸ் பண்ணுறதும் இல்லை வார காசுல இவ்வளோ ஆசை அடிக்கலாமென்று பார்க்குறது அதை பற்றி கேள்வி கேட்டோடனே நெஞ்சு நோதுன்னு கத்தி கொள் அதுக்கு நாங்கள் என்ன கேள்வி உறுதியாக ஒரு கேள்வி நடைபுற இருக்கின்ற படமாக நாங்கள் சொல்லி பேசுவது எங்களுடைய நகர்வுகள் எப்படியாக இருக்கிறது அது சம்பந்தமாக வேலைகள் எப்படியாக அது கூட்டணி அமைக்கிறதாக நிச்சயமாக யாரோட இது சம்பந்தமாக யாருடனும் கூட்டணி கூட்டணி இல்லையா இப்போது யாரையுமே இப்போ நான் ஒரால் போய் நல்ல வரையும் சொல்லி நான் ப்ரொமோட் பண்ணிங்க சேம் எனக்கு பேசி நீ தனியாக நிற்கிறபடியாக தான் நாங்கள் ஒன்று சப்போர்ட் பண்ணுறேன் நீ திருப்பி போய் வெள்ளவாட்டியலோடு சேரக்கூடாது அந்த பேர் பயந்துரமாதிரி போன படத்தை நான் சப்போர்ட் பண்ணியிருந்தேன் என்ன நடந்தது இப்போ கடைசியாக அவர் அண்டை பார்த்தா அன்றைக்கு ஹரணியமரசூரியோட கேண்டீனில் இருந்து கொண்டு கொசு ஊத்து கதைச்சிருக்கு அதுக்கு அடுத்த நாள் இங்கே ஜனாதிபதி சேலத்துக்குள்ள வெளியெல்லாம் ஏற்பா ஏ யாரடா நம்ம யாருக்கு ஆ காட்டுறீங்களா யாருக்கு பேய் காட்டுறீங்க ஆ எங்களுக்கு முன்னால் நேர ஹரணியமரசூரியில் போயிருந்து கதைக்கிற குசு வந்து இதை செய்யல இங்கே ஒரு ஐம்பது பேரை பஸ்ஸில் கொண்டு போகிறது கொண்டு அங்கே காத்துறது குளர்றது அது பிறகு இந்த ஒவ்வொரு போயாக மிசர் பிடிச்ச மாதிரி அதில் போயிருந்து கத்துறது எந்த எண்டை கடவுள் உட்படியான இதோட செய்கிறாங்களா கதச்சா என்ன வைத்திய காரணங்கள் இப்போ நான் சொன்னேன் இவ தவிசாலாம் எடுத்துருந்தேன் தானே இது கே கேசு உடைக்கலாம் தானே இப்போ உடை கொடுத்த வேண்டாம் இவரும் பெரிய போராட்டவாதி தியாகி கயந்திரமார் கொண்டம்பளம் அப்பர் மாமனிதர்டா நாளே கடப்பாறையோட போய் நீங்கள் உடைக்கலாம் தானே அது ஏன் உடைக்கலே வரைக்கும் சும்மா சனத்தை உசுபேத்து கொண்டு அதே சனத்தை கொண்டு வந்து கயேந்திரமார் கொண்டம்பளமும் கையேந்திரனும் தெல்லிப்பாள வைத்தியசாலைக்கு வெளியாளர் நின்று உண்டு அர்ஜுனாக எதிராக ஆர்ப்பாடு அதுக்குள்ளே இதில் வந்து சொல்றாரு அரசியல் செய்ய வேண்டாம் அரசியல் நாங்கள் செய்யலை அரசியல் செய்கிற யாருன்னு உங்களுக்கு எதிரியும் சரி பக்கம் சப்பாத்தை கலட்டி விட்டு போகிறோம் இது நான் இந்த சொந்த சப்பாத் இது அமைச்சர் சப்பாத்து இல்லை ஆனால் அதே ஒரு கருப்பு சப்பாத்து இந்த காருக்கு இப்போ கிடக்குது முதல்ல ஜோசிகுணம் கதைக்கிறது நாங்கள் செய்கிறது ஏன் இந்த குப்பி அல்லையில் இந்த பந்த காசு எங்கே இவ்வளோ காசு காசுல காசு எங்கே போயிருக்கு இந்த வைத்தியசாலையில் ஊன இல்லை அதே ஏன் இன்குவரி நடக்கையில் அந்த பேங்க் புத்தவங்க வெளியேற வரலாம் குத்தகம் மிஸ்காண்டு சொல்லி இந்த கேள்வி சடம் சொல்லிடுவேன் புத்தகம் எம்எஸ்டே இருக்குதுன்னு கேஸ்வரன் சொல்லிவிட்டேன் அப்போ அந்த புத்தகத்தின் ஃபோட்டோ கொடுத்து ஏன் தெரியல ஏன் அதை கொண்ட தீயில் குடிக்கிற அதை நாங்கள் கேட்குறோம் நாங்கள் உங்கள் நீங்கள் சொந்த என்ன சமான் வெள்ளக்கொடியில் விவகாரத்தில் ஆம்பிட்ட மாதிரி நாங்கள் அதில் கதைக்கிறோமா நீங்கள் தமிழர்கள் செஞ்ச ஒரு பெரிய புத்தகம் நாங்கள் உங்களுக்கு நல்ல மனுஷன் நினைச்சா நீங்கள் சொல்கிறேன் கைந்திரமே பொண்ணு பார்த்தா தலை கடைசியாக வெள்ளக்கொடியை கொண்டு வந்தவங்க முழு பேர் சூர்வனு செத்து இன்றைக்கு வரைக்கும் என்ன செய்யுங்கன்னா அங்கே கரணி அமர்சுவீட் ஒரு கதை இங்கே பார்மெண்ட்டில் ஒரு சும்மார் வேகம் கதை உண்டு அது பிறகு இந்த செம்மணி போராட்டம் நடக்க படம் நின்ண்டா சிக்காண்டு போட்டு லண்டனுக்கு போடுறது திருப்பி இங்கே வந்து நிற்கிறது இதில் கொஞ்சம் பேரை கூடி கொண்டு வந்து வச்சுட்டு அடியெண்ட் அனுப்பி ஒரு சிறிய அணியா அது எல்லாமே அந்த ஆய்வு இல்லை நான் பின்னாடி நான் நீங்கள் பின்னால் நின்று அணியும் எங்களுக்கு முன்னுக்குள்ளே கீழே இருந்தால் அனுப்பி போய் அமைச்சர்கள் காடிச்சோம் பிறகு உங்களுக்கு அதே நேரத்தில் இவன் டாக்டர் வந்து குத்தி குளறேன் எங்களோடையும் என் குழம்பை பலிக்கிட்டார் இவரை கெட்டு அரசியலை அரசியல் செய்த கஷ்டமான செய்வம் என்று நன்றி